எல்லோரும் சீக்கிரமாக வாங்க. ஸ்டார்ட் ஆயிட்டோமா? ஓகே, செகண்டாக லைக்ஸ் கொடுத்துட்டீங்களா? என்ன நெட்ஒர்க் இஷ்யூ மேம்? பிஎஸ்என்எல் தான் எப்பவும் தெளிவாக தான் இருக்கும், என்னன்னு தெரில, நெட்ஒர்க் இஷ்யூ ஆகிட்டு. ஸோ சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். 200 மெம்பர்ஷிப், 200 லைக்ஸ்மா. ஓகேவா மேம்? என்னன்னு தெரில, நெட்ஒர்க் இஷ்யூ மேம். நெட்ஒர்க் இஷ்யூவால் டக்குன்னு கட் ஆயிடுச்சு. சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள், கலெக்ஷன் பார்த்தரலாம். ஓகேவா? டக்கு டக்குன்னு வாங்க சிஸ்டர். வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதங்க, கட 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 கடன் லைக்ஸ் கொடுத்துருங்க. Okay Geetha ma'am hi, Parameswari ma'am hi, எல்லாருக்குமே ஒரு பெரிய hi sister. Thank you thank you. Super. 77 பேர். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மேம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்களாம் சாப்பிட்டீங்களா? டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. கட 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 கடன்னு வாங்க சிஸ்டர். இந்துமதிமா ஹாய், எப்படி இருக்கீங்க? டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. 200 மெம்பர்ஷிப், 200 லைக்ஸ்மா. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க டக்கு டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துருங்க. ஓகேவா? Shanthi ma'am hi, Latha ma'am hi, Bhuvaneswari ma'am hi, எல்லாருமே சீக்கிரமா. கங்கா மேம் ஹாய், சீக்கிரம் வாங்க சிஸ்டர். டக்கு டக்குன்னு வாங்க. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமா லைக்ஸ் கொடுத்துருங்க. மைசூர் சில்க் கண்டிப்பாக கொண்டு வரேன் மேம். வீடியோ கிளியரா இருக்கா? வீடியோ கிளியரா இருக்கா? வீடியோஸை இந்த மாதிரி ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க கட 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 கடன்னு லைக்ஸ் கொடுத்துருங்க. ஓகேவா? சீக்கிரமா வந்து ஜாயின் பண்ணுங்க. 200 மெம்பர்ஷிப், 200 லைக்ஸ்மா. 200 மெம்பர்ஷிப், 200 லைக்ஸு. வீடியோஸை இந்த மாதிரி ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதுங்க. நெட்ஒர்க்காவது எடுக்குதான்னு பார்ப்போம். இப்போ மொபைல் நெட்ஒர்க்கு போட்டிருக்கேன். வீடியோ தெரியலையா? இப்போ தெரியுதா மேம்?
இப்போ தெரியுதா மேம்? இப்போ ஓகேவா? மா கவுசாரி என்ன ரேட்டுக்குடா போட்டு? 580ஆடா? சரி, 580 தான் சிஸ்டர், நான் தான் மாற்றி சொல்லிட்டேன், சாரி. சீக்கிரமா வாங்க சிஸ்டர். ஐயோ சுத்துது வேற, எனக்கு பயமா இருக்கு. இப்போ கிளியரா? வேணாம் சிஸ்டர், நீங்கள் 200 மெம்பர்ஷிப் வர மாதிரி வாங்க, நான் ஷோ பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ இது வந்து சந்தேரி சில்க்குமா. ஓகேவா? ரேட் பார்த்தீங்கன்னா 500 எவ்வளோடா அம்மா ரேட் எவ்வளோடா? 455 ரூபாய். Single piece all over India free shipping. 10 சாரியாக எடுத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் உண்டு. 10 சாரிக்கு மட்டும்தான் டிஸ்கவுண்ட். திரும்ப திரும்ப லைவ்ல சொல்லிட்டேன். 3 சாரி 2 சாரிக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஓகேவா? ஒன்லி 10 சாரி. அது சேல் பண்ணுறாங்க தெரியுமா, வீட்டில் வச்சு சேல் பண்ணுறவங்க, கடை வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். ஓகே, சாரி நம்பர் 1மா. சாரி நம்பர் 1, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? ரொம்ப கிராண்டா இருக்கும். வெறும் 455 ரூபாய். Single piece all over India free shipping. ஓகேவா? ஃபேக்ட்ரி ரேட்ல கொடுக்குறோம், ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுக்குறோம். இதுதான் பிளவுஸ் பேட்டர்ன். ஃபுல்லாவே சாரி ஃபுல்லாமே 3Dல உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்துடும். சந்தேரி சில்க்கு. ஓகேவா? சந்தேரி சில்க்கு சாரி நம்பர் 1மா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்குங்க. ஒரு கலெக்ஷன் ஒரு நல்ல பிரைஸ்க்கு கிடைக்குதுன்னா டக்கு டக்குன்னு கேட்ச் பண்ணிக்கிங்க. திரும்ப இந்த ரேட்டுக்கெல்லாம் இந்த சாரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகேவா? சாரி நம்பர் 1மா. சாரி நம்பர் 1, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்த கலர் சாரி நம்பர் 2மா. சூப்பரா இருக்கும் பாருங்க. சாரி நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். 455 ரூபாய் sister. Single piece all over India free shipping. ஓகேவா? ஷிப்பிங் 50 ரூபாய் லெஸ் பண்ணீங்கன்னா வெறும் 405 ரூபாய் தான் இந்த சாரியோட ரேட்டு வித் ஜிஎஸ்டியோட. அப்ப என்ன மாதிரி ரேட்ல இந்த கலெக்ஷன்லாம் கொடுக்குறோன்னு பாருங்க. லிலன் காட்டன் சாரீஸ்லாம் வந்து வெளியில பாத்தீங்கன்னா 550 ரூபா, 650 ரூபா அந்த மாதிரி தான் சேல் ஆகும். வெறும் 455 ரூபாய். ஆகுதா? கிளியர் இல்லையா? One second, one second ma'am, ஆயிடும், வெயிட் பண்ணுங்க. ஒய்ஃபை கனெக்ட் ஆகுது. மா ஒய்ஃபை பாடுற, அப்படியே கிடைக்குதா? ஆ இப்போ கிடைக்கும், ஒழுங்க இப்போ வரும் பாருங்க. இப்போ ஓகே. அம்மா அம்மே யாராவது இங்கே முடியாங்கடா. இப்போ ஓகேவா? Thank you ma'am, thank you.
Okay sister, super. So டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஷோ பண்ணிடுறேன் மேம். ஓகேவா? ஸோ வர்ற மாதிரி வாங்க, நான் ஃபாஸ்ட்டாகவே ஷோ பண்ணிடுறேன். அப்படியே உட்காந்துக்கோ. சாரி நம்பர் 3மா. சாரி நம்பர் 3, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? சாரி நம்பர் 3, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் 4மா. சூப்பரான கலர் சிஸ்டர் இது. சாரி நம்பர் 4, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். Not கிளியரா? இப்போ ஓகேன்னு சொன்னீங்க மேம், இப்போ தெரியுதுன்னு சொன்னாங்க. பாருங்க, இப்போ ஓகேவா இல்லையான்னு பாருங்க. ஓகே தானே? 455 ரூபாய் sister. Single piece all over India free shipping. Saree number 5மா. சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் தான் மேம். சாரி நம்பர் 5, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் 6மா. சாரி நம்பர் 6, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் 7மா. சாரி நம்பர் 7, டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குங்க மேம். அடுத்தது சாரி நம்பர் 8மா. சாரி நம்பர் 8, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் 9மா. இது சந்தேரி சில்க்கு. சாரி நம்பர் 9, சந்தேரி சில்க்கு. ரேட்டு வெறும் 455 ரூபா, 455. ஒரு சாரி எடுத்தாலும் all over India free shipping ma'am. எந்த மூலையில இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகேவா? ஸோ அடுத்தது சாரி நம்பர் 10, சந்தேரி சில்க்கு. சாரி நம்பர் 10, சந்தேரி சில்க்கு. அடுத்தது சாரி நம்பர் 11, லிலன் காட்டன் மேம். சாரி நம்பர் 11, லிலன் காட்டன். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் 12மா. சாரி நம்பர் 12, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் 13மா, சந்தேரி சில்க் மேம். சாரி நம்பர் 13, சந்தேரி சில்க்கு. அடுத்தது சாரி நம்பர் 14, சூப்பரா இருக்குங்க, லிலன் காட்டன். சாரி நம்பர் 14, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். சாரி நம்பர் 15மா, சூப்பர். சாரி நம்பர் 15, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் 16மா. சாரி நம்பர் 16, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். கட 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 கடன் வாங்க சிஸ்டர். ஃப்ரீ ஷிப்பிங் தான் மேம். நம்ம கிட்ட நீங்க எந்த சாரியோ எந்த எந்த பொருள் எடுத்தாலும் நம்ம கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகேவா? ஸோ அடுத்தது சாரி நம்பர் 17மா. சாரி நம்பர் 17, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் 18மா. சாரி நம்பர் 18, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் 19மா. சாரி நம்பர் 19, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். வெறும் 455 ரூபாய், single piece all over India free shipping. ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் 20மா. சாரி நம்பர் 20, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? சந்தேரி சில்க் மேம் இது. ஓகே. அடுத்தது சாரி நம்பர் 21, இதுவும் சந்தேரி சில்க் தான்.
Saree number 21, Chanderi silk. இதை வந்து ஒரு நாள் நான் லைவ்ல பார்க்குறேன் சிஸ்டர். 599க்கு சேல் பண்ணுறாங்க. சூப்பரான சாரி, ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ரிச்சாக தெரியறதால இதெல்லாம் ப்ரைஸ் ஏற்றி சேல் பண்ணுறது. ஆனால் 455 தான், free shipping all over India ma'am. அடுத்தது சாரி நம்பர் 22மா. சாரி நம்பர் 22, ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறது, ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் வச்சு கொடுக்கணும், அந்த மாதிரி கான்செப்ட் உள்ளவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கெலாம் ரொம்ப யூனிக்காக இருக்கும் மேம். சாரி நம்பர் 23மா மேம். லிலன் காட்டன் வித்து வந்து சந்தேரி சில்க், ரெண்டு ஃபேப்ரிக் காட்டுறேன். செம்ம கலர் சிஸ்டர். சாரி நம்பர் 24 ma'am. Sorry number 24, number தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட், ஓகேவா? அடுத்தது அது சில்க் மெட்டீரியல் மேம், இது வந்து காதி காட்டன் மெட்டீரியல் மாதிரி வரும் மேம், அதான் டிஃப்ரெண்ட். சாரி நம்பர் 25மா. சாரி நம்பர் 25, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் 26மா. சாரி நம்பர் 26, டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். சாரி நம்பர் 27மா. சாரி நம்பர் 27. ஜஸ்ட் ஒரு செகண்ட் மேம், கரெக்டாக லாஸ்ட் கலெக்ஷன் காட்ட போகிறேன், டவர் நிற்கிது. சாரி நம்பர் 29மா. சாரி நம்பர் 29, நம்பர் தெரியிற மாதிரி புக்கிங் நம்பர் கொடுத்துருக்க பாருங்க மேம். அந்த நம்பருக்கு whatsapp கால் பண்ணுங்க, நார்மல் கால் கிடையாது, ஒன்லி whatsapp கால் மட்டும்தான் மேம், ஓகேவா? whatsapp கால் பண்ணி உடனே ஆர்டர் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான், ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இதில் யாராவது வியாபாரத்துக்கு பல்காக வேணும்னா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து அங்கே சொல்லிடுவேன், பசங்க கிட்ட சொல்லிடுவேன். 10 சாரி எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான். தயவு செஞ்சு நான் 5 சாரி எடுத்தேன், 3 சாரி எடுத்தேன், என்னடா
கீழ கொஞ்சம் வந்து போயிட்டு வரேன். பையன் வந்துருக்கான், கீழ கொஞ்சம் போயிட்டு வரேன்.
2 சாரி எடுத்தேன், எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடு. டிஸ்கவுண்ட்டுங்கிறது நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்காக பண்ணி கொடுக்குறது, ஓகேவா? அதே மாதிரி யாராவது கல்யாணத்துக்குலாம் பல்காக எடுக்கிறாங்களோ அவங்களுக்காக செஞ்சு கொடுப்போம், அவ்வளோதான். மற்றபடி இதில் வந்து டிஸ்கவுண்ட் கேட்காதீங்க, ஓகேவா? இது வியாபாரம் பண்ணுறவங்க, கடை வச்சிருக்கிறவங்க, இல்லை நாங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்லாம் கிடைக்கும். ஓகே, ஸோ புக்கிங் நம்பர் இதுதான் மேம். இந்த நம்பருக்கு whatsapp கால் பண்ணுங்க, நார்மல் கால் கிடையாது. ஒன்லி whatsapp கால் பண்ணி உடனே ஆர்டர் எடுத்துக்கங்க. ஃபோட்டோஸ்லாம் நான் குரூப்பில் சென்ட் பண்ணுறேன் மேம், ஓகேவா? டவர் நிற்க போகுது. Thank you, thank you ma'am. Bye bye. Night லைவ்ல பார்க்கலாம். Bye sister, bye bye.